வள்ளியூர் அருகே இரு கார்கள் மோதிக்கொண்ட விபத்தில் குமரியை சேர்ந்த மேலும் ஒரு சிறுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் மைலோடு பகுதியைச் சேர்ந்த தனிஸ்லாஸ் என்பவர் குடும்பத்துடன் நெல்லை மாவட்டம் டக்கரம்மாள்புரத்தில் வசித்து வந்தார். இந்நிலையில் கடந்த 28ஆம் தேதி தனிஸ்லாஸ் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் மொத்தம் 8 பேருடன் நெல்லையில் இருந்து மைலோடு பகுதியில் உள்ள சொந்த ஊருக்கு வந்திருந்தனர். பின்னர் அவர்கள் மாலையில் ஒரே காரில் நெல்லை நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருந்தனர். அப்போது வள்ளியூர் அருகே உள்ள நான்கு வழிச்சாலையில் சென்றபோது, எதிரே வந்த கார் டிரைவருடைய கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி, சாலை மைய தடுப்பு சுவரை இடித்துக்கொண்டு இவர்களது கார் மீது பயங்கரமாக மோதியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த விபத்தில் 7 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் விபத்தில் பலியான ஜோபர்ட்டின் மற்றொரு மகள் ஜோபினா, வயது 8 என்பவர் படுகாயத்துடன் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இருந்தார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. கடந்த 10 நாட்களாக தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த வந்த ஜோபினா சிகிச்சை பலனின்றி நேற்று காலையில் பரிதாபமாக இறந்தார். இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனை நேற்று நடைபெற்றது. பின்னர் அவரது உறவினரிடம் ஜோபினாவின் உடல் ஒப்படைக்கப்பட்டது. ஜோபினா பலியானதையடுத்து இந்த விபத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை 8 ஆக உயர்ந்துள்ளது.